இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஏன் டிசம்பர் 25ஆம் தேதி அன்று கொண்டாடுகிறோம் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பாரம்பரியமாக கிறிஸ்தவர்கள் கொண்டாடி வரும் கிறிஸ்துமஸ் பண்டிகை பாகால் வழிபாட்டின் வேர்களை கொண்டிருக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் ஆச்சரியமான தொடக்கத்தையும் அதன் வளர்ச்சியையும் மற்றும் எதிர்பாராத திருப்பங்களையும் இந்த பதிவில் நாம் ஆராய்ந்து பார்ப்போம். வின்டர் சோல்ஸ்டைஸ் செலிப்ரேஷன். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் என்பது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் போது உருவாக்கப்பட்டது அல்ல. வின்டர் சோல்ஸ்டைஸ் செலிப்ரேஷன் என்பது ரோமர்கள் மற்றும் நார்ஸ் போன்ற புறஜாதிகளின் கலாச்சாரங்களிலிருந்து தொடங்குகிறது. சாட்டனேலியா அல்லது யூலி பற்றி எப்போதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த புறஜாதிகளின் விழாக்களே பின்னர் கிறிஸ்துமஸ் என்ற பண்டிகைக்கு அடித்தளமிட்டது. வின்டர் சோல்ஸ்டைஸ் என்பது ரோமர்களால் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிற பண்டிகை. இந்த பண்டிகையின் போது சூரிய ஒளி பூமியில் குறைவாக படுவதினால் நாளின் கால அளவு குறுகியதாகவும் இரவு நேரம் அதிகமாகவும் இருக்கிறது. ரோமர்கள் இந்த நிகழ்வை சூரியனின் மறுபிறப்பு என்று நம்பினர். ரோமர்களின் தாக்கம் மற்றும் சாட்டனேலியா. யோசித்து பாருங்கள், விருந்து மற்றும் பரிசு வழங்குதல் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது நாம் செய்யும் சில காரியங்களைப் போல தெரிகிறதா? அதற்கு காரணம், ரோமர்கள் தாங்கள் வணங்கிய பிளானட் சாட்டனை கௌரவிக்கும் வகையில் திருவிழாவை கொண்டாடினர். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் சில பழக்க வழக்கங்கள் ரோமர்களின் பாரம்பரியத்தில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. 4ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் கிறிஸ்துவம் உலகமெங்கும் வேகமாக பரவத் தொடங்கியது. அப்போதிருந்த சபை தலைவர்கள் ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டனர். இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் புறஜாதிகள் மதமாற்றத்தை எவ்வாறு எளிதாக்குவது என்று யோசித்தனர். ரோம பாரம்பரிய பண்டிகைகளையும் அவர்களின் வழிபாடு முறைகளையும் ஏற்றுக்கொள்வோம் என்று முடிவெடுத்தனர். அவர்கள் ஏற்கனவே இருக்கும் புறஜாதிகளின் பண்டிகை கொண்டாட்டங்களை கிறிஸ்துவ வழக்கங்களாக இணைத்து கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு வழிவகுத்தனர். முதலில் பதிவு செய்யப்பட்ட கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் கிபி 336இல் கான்ஸ்டன்டைன் பேரரசின் காலத்தில் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை ரோம சாம்ராஜ்யம் கண்டது. இந்த புறஜாதிகளின் பண்டிகைகளாகிய வின்டர் சோல்ஸ்டைஸை இயேசுவின் பிறப்புடன் சம்பந்தப்படுத்தி தந்திரமாக நுழையச் செய்துவிட்டனர். புறஜாதி பண்டிகையின் வளர்ச்சி. காலப்போக்கில் நாடகங்கள், கேரல்ஸ், பாகால் வழிபாட்டின் சில அம்சங்களாகிய கிறிஸ்துமஸ் மரம் போன்ற காரியங்கள் கிறிஸ்துவ மதத்தில் உட்புகுத்தப்பட்டது. ஆனால் எல்லாரும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சபை சீர்திருத்தத்தின் காலத்தின் போது சில சபை சீர்திருத்தவாதிகள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை நிராகரித்தனர். 19ஆம் நூற்றாண்டில் ராணி விக்டோரியா மற்றும் இளவரசர் ஆல்பர்ட் கிறிஸ்துமஸ் மரத்தை பிரபலப்படுத்தினர். இன்று நமக்கு தெரிந்த நவீன மதசார்பற்ற கொண்டாட்டத்திற்கு வழிவகுத்தனர். இங்கிலாந்து ராணி விக்டோரியாவின் காலகட்டம்தான் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் மரபுகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகித்தது.
20ஆம் நூற்றாண்டு வரையில் கிறிஸ்துவ மத பண்டிகையாக இருந்த கிறிஸ்துமஸ் 20ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வணிகமயமாக்கப்பட்ட கிறிஸ்துமஸாக மாறியது. கிறிஸ்துமஸை உலகமெங்கும் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்ளத் தொடங்கினர். கிறிஸ்துமஸின் வரலாற்றை நாம் ஆராய்ந்து பார்த்தோம். வேத வசனங்களின்படி நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமா என்பதை நிதானித்து பார்ப்போம். இயேசுவே நித்திய பிதா. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூர்ந்து அவருடைய பிறந்த நாளை கௌரவிப்பதாக நம்பி பலர் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள். ஏசாயா 9:6 இயேசுவை நித்திய பிதா என்று கூறுகிறது. இயேசுவினுடைய நித்திய தன்மையை வலியுறுத்துகிறது. நித்திய பிதாவே குமாரனாக பிறந்திருக்க நித்தியத்திற்கும் இருக்கும் பிதாவுக்கு பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமா? ஏசாயா 9:6. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இந்த வசனம் நித்திய பிதாவே இயேசுவாக வெளிப்பட்டார் என்கிறது. பிதாவாகிய தேவனின் பிறப்பை கொண்டாடுவது மதியற்ற செயலாகவே உள்ளது. உண்மையிலேயே நாம் அனைவரும் சற்று சிந்திக்க வேண்டியதாய் இருக்கிறது. இயேசு நித்தியத்திலிருந்து வந்தவர். நித்திய பிதாவே இயேசுவாக வெளிப்பட்டார் என்பதை மேலும் வலுப்படுத்தும் விதமாக மீகா 5:2 இயேசுவின் துவக்கம் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது என்பதை தெளிவுபடுத்துகிறது. அவருக்கு துவக்கமே இல்லை என்றால் துவக்கமே இல்லாத ஒருவருக்கு பிறந்த நாளை நாம் எப்படி கொண்டாட முடியும்? மீகா 5:2. எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. இயேசு பூர்வத்திலிருந்து வந்தவர் என்பதை ஆணித்தரமாக மீகா 5:2 உணர்த்துகிறது. துவக்கமே இல்லாதவருக்கு பிறந்த நாளை கொண்டாடுவது மதியீனம். இயேசு சிருஷ்டி கர்த்தர். யோவான் 1:3 மற்றும் யோவான் 1:10 இயேசுவை சிருஷ்டி கர்த்தர் என்றும் சர்வ சிருஷ்டிக்கு முதற்பேரானவர் என்றும் கூறுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவதன் மூலம் இயேசு ஒரு சிருஷ்டி, அவர் சிருஷ்டி கர்த்தர் அல்ல என்று நினைத்துக்கொண்டு அவருடைய ஆவியின் தன்மையை கனவீனப்படுத்துகிறோமா? யோவான் 1:3 சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. யோவான் 1:10 அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. யோவான் 1:3 மற்றும் யோவான் 1:10 இயேசுவை சகலத்தையும் உண்டாக்கினவர் என்று அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. இயேசுவின் தெய்வீகத்தன்மையை தவறாக சித்தரிக்கும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அவசியமா என்பதை நிதானித்து பாருங்கள். இயேசு இப்பொழுது மாம்சத்தில் இல்லை, ஆவியில் இருக்கிறார். 1 பேதுரு 3:18, 1 கொரிந்தியர் 15:45 மற்றும் 2 கொரிந்தியர் 5:16 வசனங்கள் இயேசு மாம்சத்தில் கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார் என்பதை தெளிவுபடுத்துகிறது.
அப்போஸ்தலர்கள் இங்கே நாங்கள் இயேசுவை மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் அவர் மாம்சத்தில் மரித்து ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டதினால் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம் என்கின்றனர். இயேசு மரித்து உயிர்த்த பிறகு அவர் ஆவியிலே இருக்கிறார். மாம்சத்தின் வரம்புகளுக்கு அவர் உட்பட்டவர் அல்ல. 1 பேதுரு 3:18. ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவருக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். 1 கொரிந்தியர் 15:45. அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மா ஆனான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். 2 கொரிந்தியர் 5:16. ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவை மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இந்த வசனங்கள் இயேசு மாம்சத்திலிருந்து மீண்டும் ஆவியாகவே மாறினார் என்பதை எடுத்துரைக்கிறது. இயேசுவை விசுவாசிக்கிற நீங்கள் அவரது என்றென்றும் அழியாத தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ஆவியாக இருப்பவருக்கு பிறந்த நாளை கொண்டாடுவதன் மூலம் அவரின் சர்வ வல்லமையுள்ள தன்மையை குறைக்க வேண்டாம். இயேசு சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். வெளிப்படுத்தல் 1:8 இயேசுவை சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் என்று கூறுகிறது. அவர் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் என்றால் தொடக்கமும் முடிவும் இல்லாதவருக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் தேவையா? வெளிப்படுத்தல் 1:8. இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். இயேசுவை சர்வ வல்லமையுள்ளவர் என்று இந்த வசனம் உறுதிப்படுத்துகிறது. சர்வ வல்லவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதை அவர் அருவருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை நித்திய பிதா என்றும் சிருஷ்டி கர்த்தர் என்றும் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்றும் நாம் புரிந்து கொண்டோம். துவக்கமும் முடிவும் இல்லாத இயேசுவுக்கு பிறந்த நாளை கொண்டாடி அவரை கனவீனப்படுத்த வேண்டாம். அவருடைய ஆவிக்குரிய தன்மையை உணர்ந்து பாகாலை வழிபட்ட ரோமர்களின் பாரம்பரியங்களை விட்டொழித்து கர்த்தரை அறிகிற அறிவில் விருத்தியடைந்து இயேசுவுக்கே பிரியமுண்டாக நடந்து கொள்வோம். ஆமென். இந்த படிப்பினையை குறித்து உங்களுக்கு சந்தேகங்களோ அல்லது கேள்விகளோ இருந்தால் கீழ் காணும் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இயேசுவுக்கே மகிமை. May God bless you.